இந்துக்களோட புனிதமான தலம் மேலே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குதுன்னு நாங்கள், அது பழமையான கோவில் இருக்குது. அப்போ நீ ஒரு சை சைவம் மட்டும் சாப்பிடக்கூடிய இடத்துல அசைவத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது மிகப்பெரிய தப்பு. அது வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதே வந்து இந்துக்கள் வந்து வேறு ஏதாவது வந்து அவங்களோட ஜமாத்துலேயோ இல்லை மசூதிலேயோ ஏதாவது பண்ணால் அவங்க வந்து எவ்வளோ ஒரு புனிதமான இடத்த ஏன் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க வந்து வேறு மாதிரி வந்து ரியாக்ஷன் பண்ணுவாங்க. எல்லோரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஆனால் இந்துக்களுக்கு நாங்கள் நாங்கள் புலம்பிட்டு தான் இருக்கிறோமே தவிர இதுக்கு யார் முன்னெடுத்து செய்கிறாங்கன்னு தெரில. ஆனால் ஃபேஸ்புக்கில் பார்த்தா இந்து அமைப்பில் ஏதோ இந்து முன்னணி இதுக்காக வந்து தலைமை எடுத்து மக்கள்லாம் ஒன்றா திரட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இதில் வந்து சரி அவங்களே அப்படி பண்ணும்போது இப்போ நாங்களாம் எங்கள் ஊரில் இருந்து நாங்களும் போகலான்னு எங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. அது எத்தனை மணிக்கு நாலாம் தேதின்னு ஏதோ அறிவிச்சிருக்கிறாங்க போல். அதை பார்த்தா தான் சரி அன்றைக்கி நாம்பளும் போகலாம், நானும் அதில் போய் ஒரு மனுஷனை கலந்துக்கணும் அப்படின்ற மாரி எங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருக்குது, ஒரு ஆதங்கம் இருக்குது.